அனைவருக்கும் வணக்கம். Manitharai Minjum ஆன்மீக சேனலில் இன்றைக்கி பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான பதிவு என்னென்னா, கொடுத்த பணம் நகை எதுவாக இருந்தாலும் சரிங்க, நம்மளை தேடி கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரம் இது. இந்த பரிகாரத்தை வந்து நம்ம எந்த நாளில் செய்யணும், எந்த நேரத்தில் செய்யணும், எப்படி செய்யணும் அப்படின்றத பற்றி இந்த தகவலை தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே ஒரு சிலர் கடன் கொடுத்துருப்பாங்க. அந்த கடனை வந்து திருப்பி கேட்டோம் அப்படின்னா நம்மக்கிட்டேயே கடன் வாங்கினவங்க சண்டைக்கு வருவாங்க. அதாவது ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையால் ஒரு அவசரத்துக்கு நம்மக்கிட்ட வந்து பணம் கேட்குறாங்க அப்படின்னா நம்ம கையில் இருக்கக்கூடிய பணத்தை வந்து நம்ம ஒரு உதவியாக தான் நம்ம வந்து அவங்களுக்கு கொடுப்போம். பணமாக இருந்தாலும் சரி, நகையாக இருந்தாலும் சரிங்க. அப்படி கொடுக்கும்போது மறுபடியும் அவங்க கொண்டுட்டு வந்து கொடுத்துட்டாங்க அப்படின்னா அந்த இடத்துல எந்த வித பிரச்சனையுமே இல்லை. ஆனால் நம்ம மறுபடியும் போயிட்டு கேட்டு தான் வாங்கணும் அப்படிங்கும்போது அந்த இடத்துல நிறைய பிரச்சனைகள் வருவதற்கு இப்போல்லாம் வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. இந்த காலகட்டமே ஒரு சில நேரத்தில் வந்து இப்படி தான் இருக்குது. ஏன்னா கடன் கொடுத்தவங்க வந்து கடங்கார் மாதிரியும், கடன் பெற்றவர்கள் வந்து பணம் கொடுத்தவங்க மாதிரியும் சூழ்நிலை வந்து மாற்றிடுது. நான் கூட நிறைய இடத்துல பார்த்துருக்குறேன். ஒரு சிலருக்கு வந்து காசு வந்து இருக்காது, அதனால் வந்து கொடுக்க மாட்டாங்க. ஆனால் ஒரு சிலர் என்ன செய்கிறாங்க, பணம் வச்சுக்கிட்டே ஏன் இந்த பணத்தை நம்ம வந்து இப்போ திருப்பி கொடுக்கணும், அப்புறம் கொடுத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் கூட நிறையா பேர்த்திட்ட வந்து இருக்குது. தப்பு கிடையாதுங்க. அதாவது நாம் கொடுத்த கடனை தான் நாம் வந்து கேட்டு வாங்குகிறோம். இப்போ நாம் வந்து அவங்க வந்து அவசரமாக வந்து ஒரு உதவி செய்யுங்கன்னு கேட்குறாங்க அப்படிங்கும்போது நாம் அந்த உதவியை வந்து செஞ்சிட்றோம். ஆனால் அந்த பணம் வந்து நமக்கு தேவைப்படும் போது தான் நாம் போய் அவங்கக்கிட்ட கூட கேட்போம். அப்படி கேட்கும்போது அவங்க கொடுத்துட்டாங்க அப்படின்னா நமக்கு அந்த தேவை வந்து அந்த இடத்துல பூர்த்தி ஆயிரும், நமக்கு வந்து பணத்தட்டுப்பாடு வராது. ஆனால் அவங்க கொடுக்கல அப்படின்ற பட்சத்தில் நமக்கும் அந்த இடத்துல பணம் தேவைப்படும். ஆனால் இந்த மாதிரி உதவி செஞ்சுட்டு பணமோ நகையோ கொடுத்துட்டு அந்த பணத்தை வந்து நம்மளால் திருப்பி வாங்க முடியல அப்படிங்கிறது ரொம்பவுமே கஷ்டமான ஒரு விஷயங்க. இவங்க கிட்டலாம் வந்து நம்ம பேசி இந்த கடனை வந்து திருப்பி வாங்க முடியாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த எளிமையான பரிகாரத்தை செய்யுங்க. இந்த பரிகாரம் வந்து பல பேர் பலனடைந்த ஒரு பரிகாரம். அதனால் நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. அப்படி செய்யும்போது நிச்சயமாக அவங்களே உங்கள் வீடு தேடி கொண்டு வந்து அந்த பணத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகம். ஒரு பரிகாரம் செய்கிறோம் அப்படின்னா நம்ம ஒரு முறை செஞ்சுட்டு விட்டுறக்கூடாது. ஒரு 3 மாதம் ஒரு 6 மாதமாவது நம்ம அதே பரிகாரத்தை அதே முறையில் நம்ம தொடர்ந்து செய்யணும். அப்படி செய்யும்போது நமக்கு கை மேலே பலன் கிடைக்குங்க. இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் எந்த நாளில் செய்யணும் அப்படின்னு நான் சொல்கிறேன். தேய்பிறை அஷ்டமி, அதாவது வருகின்ற 4/1/2024 வியாழக்கிழமை தேய்பிறை அஷ்டமி வருது. நீங்கள் வந்து அந்த நாளில் உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமான் கோயிலுக்கு போயிட்டு நீங்கள் போகும்போது வில்வ இலை கொஞ்சம் வாங்கிட்டு போங்க.
அதை கொண்டுட்டு போய் நீங்கள் சிவபெருமானுக்கு கொடுத்துட்டு நீங்கள் வந்து அந்த நல்லா மனதார வேண்டிக்கோங்க. இந்த பரிகாரத்தை வந்து நம்ம சிவபெருமானை வேண்டி தான் நம்ம செய்ய போகிறோம். நல்லா வேண்டிக்கோங்க. வேண்டிக்கிட்டு அங்கேருந்து நீங்கள் ஒரு வில்வ இலையை வாங்கிக்கோங்க. வந்து காலபைரவரையும் நீங்கள் மனதார வேண்டிக்கோங்க. நான் கொடுத்த பணமோ நகையோ எதுவாக இருந்தாலுமே எனக்கு கூடிய சீக்கிரம் என் கைக்கு திரும்பி வரணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் காலபைரவரையும் வேண்டிக்கோங்க. வேண்டிக்கிட்டு அந்த இலையை எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்துட்டு ஒரு பெரிய மண் அகல் எடுத்துக்கோங்க. இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் செய்யும்போது நீங்கள் இலை வந்து எந்த நேரத்தில் வேணாலும் கோயிலுக்கு போயிட்டு வாங்கிட்டு வரலாம். வீட்டில் செய்யும்போது நீங்கள் மாலை 6 மணிக்கு மேலே செய்யுங்க. இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யறதுக்கு ஒரு பெரிய மண்ணகல் எடுத்துக்கோங்க. அதில் வந்து நீங்கள் நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. இப்போ விட்டு தீபம் ஏற்றிக்கோங்க. தீபம் ஏற்றி வச்சுட்டு நீங்கள் வாங்கிட்டு வந்தீங்க இல்லைங்களா அந்த வில்வ இலை, அதில் வந்து நீங்கள் ஒரு பேனா எடுத்துக்கோங்க. அந்த பேனாவை வச்சு நீங்கள் வந்து யாருக்கிட்ட கடன் கொடுத்துருக்குறீங்க, அந்த நபர் வந்து உங்களுக்கு எவ்வளவு பணம் தரணும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு 1 லட்ச ரூபாய் தரணும், ஒரு 50,000 ரூபாய் தரணும், ஒரு 2 பவுன் வந்து வாங்கிட்டு போயிட்டு எனக்கு திருப்பி கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னா, பணமாக இருந்தாலும் சரி நகையாக இருந்தாலும் சரி, அவங்களுடைய பேரை எழுதி இந்த இவர்கிட்ட இருந்து எனக்கு 1 லட்ச ரூபாய் பணம் வசூலாகணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் எழுதிடுங்க. எரிஞ்சிட்ருக்கிற தீபத்தில் அந்த எண்ணெய் வந்து நல்லா சூடாக இருக்கும். அந்த எண்ணெயில் வந்து நீங்கள் இந்த வில்வேலையை போட்டு முக்கிருங்க. அப்போ அந்த சூட்டோடு சேர்ந்து அந்த இலையும் வந்து வாடி அந்த பேரெல்லாம் காற்றோட காற்றா வந்து கரையும். அப்படிங்கும்போது உங்கள் பணம் வந்து கூடிய சீக்கிரம் இந்த பிரபஞ்சத்திடமிருந்து திரும்ப வரும். அந்த எம்பெருமானை நம்பி இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்ய போகிறீங்க. அப்படிங்கும்போது உங்கள் வீடு தேடி நீங்கள் கொடுத்த பணம் நிச்சயமாக வந்துருங்க. மாதம் ஒரு முறை நீங்கள் தொடர்ந்து இந்த மாதிரி நீங்கள் செய்யலாம். இப்போ இந்த பதிவை கொஞ்சம் லேட்டாக தான் பார்க்குறீங்க அப்படின்னா, இதை மற்ற நாட்களில் நம்ம எந்த நாளில் செய்யணும்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அமாவாசை நாளில் செய்யலாம், பௌர்ணமி நாளில் செய்யலாம், பிரதோஷ நாட்களில் செய்யலாம். அது இன்னும் சிறப்பு வந்து உங்களுக்கு கொடுக்கும். உங்களுக்கு இந்த நாட்களில் வந்து எந்த நாள் சௌகரியமாக இருக்குதோ நீங்கள் அந்த நாளில் வந்து இந்த பரிகாரத்தை செய்யுங்க. நிச்சயமாக உங்களுக்கு கை மேலே பலன் கொடுக்குங்க. பணமாக இருந்தாலும் நகையாக இருந்தாலும் திரும்ப அவங்க உங்கள் வீடு தேடி கொண்டுட்டு வந்து கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை நீங்களே கண் கூட பார்க்கலாம். உதவி செஞ்சோம் நமக்கு வந்து உபத்திரமாக போயிடுச்சு அப்படின்னு தான் நம்ம நினைக்கிற மாதிரி இருக்கும். மறுபடியும் யாராச்சும் வந்து கேட்டால் கூட நம்ம அந்த உதவியே செய்ய மாட்டோம். அதனால் நீங்கள் வந்து காசு கொடுத்தாலும் கொஞ்சம் பார்த்து கொடுங்க. இப்படி கொடுத்த காசையும் நீங்கள் வந்து இந்த முறையில் வந்து நீங்கள் வசூல் செய்யலாம். ஒரு சிலருக்கு உடனடியாக பலன் கிடைச்சிடும். ஒரு சிலருக்கு அவங்க நேரத்துக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் லேட் ஆகும். ஒரு 3 மாதமோ 6 மாதமோ ஆகும். அதனால் நீங்கள் அந்த மாதிரி இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் தொடர்ந்து செஞ்சிட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுக்கு வர வேண்டிய பணம் அது உங்கள் பணம். இந்த பதிவை பற்றிய சந்தேகங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள். நலமுடன் வாழலாம். நல்லதே நடக்கும். நன்றி.